ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம சேனல்ல என்ன ஒரு தகவல் தெரிஞ்சுக்க போறோம்னா, PF அமௌண்ட் வந்து நம்ம அட்வான்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து ஃபுல் அமௌண்ட் 100% அமௌண்ட்டை வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன விதிமுறை சொல்லியிருக்காங்க அதை பற்றி ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது ஓகே பண்ணிருங்க. அப்போதான் நான் போடுற அடுத்தடுத்த தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் உங்கள் PF அமௌண்ட்டை 100% கிளைம் பண்ணிக்கலாம், அதாவது முழுவதுமாக நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம PF அட்வான்ஸ் கிளைம் பண்ணுறப்ப 13 ரீசன் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உடல்நிலை சரியில்லை, கல்வி, திருமணம், ஸோ எல்லாத்தையும் நம்ம ஏதாவது ஒன்று மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய இருக்கும், 13 வகை கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப குழப்பமாக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து தெளிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. அப்டேட்ல என்ன சொல்றாங்கன்னா 3 வகையாக நாங்கள் பிரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசியம் ஒன்று கொண்டு வர போறாங்க. அத்தியாவசியத்தில் என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா கல்வி வரும், அப்புறம் திருமணம் வரும், உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறது, வீடு கட்டுறது. ஸோ அந்த செகண்ட் ஆப்ஷன் கொண்டு வர போற சொல்லியிருக்காங்க. மூணாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு சூழல். சிறப்பு சூழல் வேலை இழப்பு, பெருந்தொற்று. ஸோ அந்த 3 வகையாக மட்டும் பிரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை 3 ஏதாவது நீங்கள் மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஈஸியாக நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம், 100% வந்து அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த 100% எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1 லட்சம் இருக்குன்னா 1 லட்சம் 25% எப்பவுமே அதை வச்சிருவோம், அக்கௌண்ட்ல எப்பவுமே இருக்கும். ஸோ 25% இருக்குன்னா நீங்கள் வந்து 75,000 தான் நீங்கள் அதை கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். 25% வந்து 25,000 வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்ல தான் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் போடுற மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அது 25% எப்பவுமே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 75,000 போட்டோம்னா அது 50,000மோ 40,000மோ அந்த மாதிரி தான் கிடைக்கும். குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் மென்ஷன் பண்ணுற அமௌண்ட் வந்து ஃபுல்லாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் 75,000 சொன்னா 75,000 உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது விதிமுறை என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சர்வீஸ்ல 5 வருஷம் இருந்தால் தான் இந்த சில ஆப்ஷன் வந்து நீங்க கிளைம் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி தேவையில்லை, ஒரு வருஷம் நீங்க சர்வீஸ்ல இருந்தாலே போதும், எல்லா ஆப்ஷனும் நீங்க கிளைம் பண்ணலாம். அப்படி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. மூன்றாவது விதிமுறை என்னன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க கல்வி, திருமணம் வந்து நீங்க கிளைம் பண்ற போது 3 வாட்டி தான் நீங்க கிளைம் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது கல்வியில வந்து நீங்க 10 வாட்டி கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி திருமணத்துக்கு ஒரு 5 வாட்டி நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. நாலாவது விதிமுறை என்னன்னா, சிறப்பு சூழலுக்கு நம்ம கிளைம் பண்ற போது சிறப்பு சூழல்னா வேலைவாய்ப்பு, பெருந்தொற்று, ஸோ அது ஏதாவது நம்ம கிளைம் பண்ணணும்னா ஒரு காரணத்தை நம்ம மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும் பழைய முறையில. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எந்த காரணம் மென்ஷன் பண்ண தேவையில்லை, ஈஸியா உங்களுக்கு கிளைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம காரணம் மென்ஷன் பண்ண தேவையில்லை, ஈஸியா உங்களுக்கு அமௌண்ட் வந்து 100% கிளைம் ஆகும் அப்படின்னு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது விதிமுறை என்னன்னா, PF பணத்தை பாதியில் எடுக்க எந்த ஒரு ஆவணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 100% ஆட்டோ செட்டில்மெண்ட் முறையில வந்து கிளைம் ஆகும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து மேனுவலா இருந்து இப்போ ஆட்டோ செட்டில்மெண்ட் முறையில வந்து ஃபுல்லா கிளைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குயிக் ஆகும் அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆறாவது விதிமுறை என்னன்னா, முன்பு ப்ரீ மெச்சூர் ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்ல நீங்க PF அமௌண்ட் எடுக்கணும்னா 2 மாசம் எடுக்கிற மாதிரி இருந்தது. இப்போ அது வந்து 12 மாசமா மாத்திருக்காங்க. அதே மாதிரி பென்ஷன் பணத்தை பெறதுக்கு நீங்க 36 மாசங்கள் காத்திருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.